அனைவரும் நலமா? லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய், ஹலோ, லைவ்ல ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். லைக் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி லைக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கொங்கு வளரட்டும், வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றி சக்திவேல் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. Hi Ilango, hi hi. Kongu கண்டிப்பாக வளரும், இன்னும் மேன்மேலும் வளரணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே விவசாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணால் தான் மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. விவசாயிக்கு பார்த்திங்கன்னா யாருமே சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. என்னமோ விவசாயி வீடியோ போடுறான், பார்க்குறோம், அதை தள்ளி விட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் நமக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. I am விவசாயி அக்கா. ஓகே ஓகே, கண்டிப்பாக விவசாயியோட கஷ்டம் விவசாயிக்கு தானே தெரியும். போயிருங்க பாப்பா, அப்பா போறாரு பாரு. ம். பழனி, okay okay. நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் நாங்க. பழனி சைடில் என்ன போட்டிருக்கீங்க? அங்கே தண்ணியெல்லாம் இருக்கா? பரவாயில்லையா இப்போ? இப்போ எங்களுக்கே தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு. தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கோபி குண்டாபாளையமா? ஓஹோ, செந்தில் கணேசன். Okay okay. நாங்கள் இங்கே கவுந்தப்படி பக்கம். கவுந்தப்படிக்கும் வெள்ளாங்கோயிலுக்கும் சென்டர் இடையில இருக்கோம். ஓ, ஓகே ஓகே. நீங்களும் விவசாயம் பண்ணுறீங்களா? சக்திவேல், உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்களா கோபியில்? Okay okay. நீங்களே இப்படி சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? நான் என்ன சொன்னேன்? ஓ அப்படியா? இல்லை இல்லை, இங்கே உண்மையாகவே தண்ணி இப்போ வந்து எப்படின்னா வாய்க்கால் வந்து முறை போட்டாங்க. 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தான் எடுத்து விட்றாங்க. அதுவும் 15 நாளைக்கு ஒரு ஏரியா, இன்னொரு 15 நாளைக்கு ஒரு ஏரியா, அந்த மாதிரி ட்ரிப்பு போட்டாங்க. மாற்றி மாற்றி விட்டாங்க வாய்க்கால். அதனால வந்து தண்ணி வர்றதில்ல. முகத்தை காட்டுங்க. முகத்தை காட்டலாம். ஆனால் லைவ்ல வர சில நாதாரிங்க வந்து கம்முன்னு இருக்கிறதில்ல. எதையாச்சும் ஒன்று சொல்லி நம்மளை இது பண்ணுறானுங்க. அதனால தான் ஃபேஸ் காட்டுறதில்ல. அப்பயும் ஒவ்வொரு லைவ்ல ஃபேஸ் போடுவேன். இன்னைக்கு சரி வேணாம்னு தோணுச்சு, அதனால இன்னைக்கு போடலை. இன்னைக்கு ஈவினிங் 6:30க்கு மேலே லைவ் வருவேன். அப்போ கண்டிப்பாக ஃபேஸ் நான் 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 பார்த்து தான் பேசுவேன். அப்போ வந்தீங்கன்னா வாங்க பார்ப்போம். எங்கள் ஏரியா சைட்லாம் தண்ணிக்கு ரொம்ப கட்டுப்பாடு ஆயிடுச்சு. எங்களுக்கு கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வத்திடுச்சு. எங்களுக்கு 2 நாள் முறை, 2 நாள் முறைக்கு வந்து முழுசாக ஒரு நாள் கூட ஓடாது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. அண்ணன் பொண்டாட்டி இருக்காங்க இங்க. எங்க இருக்காங்க? ஓ அங்கேயா? அண்ணாவோட பொண்டாட்டி இருக்காங்கன்னா அண்ணி இருக்காங்கன்னு சொல்லணும். ம். அண்ணாவோட ஒய்ஃப் அண்ணி தானே. எங்க அண்ணி அந்த ஊருன்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சுது. உங்க அண்ணியை பிடிக்காதா? ஓ, வேண்டா தங்கம். ஓகே சக்திவேல், நீங்க உங்க தோட்டத்துல என்ன போட்டிருக்கீங்க?
வேண்டாம் தங்கம். எங்க போறீங்க? ம்? ஓ. ஓ. ம். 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 ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. டிஷ்ஷும் டிஷ்ஷும் டிஷ்ஷும். லைவ் வந்தாச்சு, வாங்க வாங்க வாங்க. தலை மசரெல்லாம் போட்டு இழுக்கக்கூடாது, அடிச்சு போடுவேன். ஓ, கரண்ட் வந்துருச்சா? உங்க அப்பா அங்க பாரு. அதோ பார், அங்க பார், தூரத்துல பார். நான் புதுசு தான், அதான் பார்க்கணும் போல இருந்துச்சு. Okay okay. ஏன்னா நான் அதிகமாக ஃபேஸ் காட்டுறதில்ல. ஸோ தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அதனால தான் ஃபேஸ் காட்டுறதில்ல, வேற ஒன்றும் இல்லை. இந்த திரும்புமா. ஓகே, நெட்வொர்க் கொஞ்சம் இதாக இருக்குது. நான் ஈவினிங் 6:30க்கு பண்ணுறேன் லைவ்.